ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் ரேஷன் கார்டு வந்து எப்படி வந்து டூப்ளிகேட் பிரிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, ஃபோட்டோ மாற்றிருப்பீங்க, இல்லைனா வந்து தலைவரை மாற்றிருப்பீங்க. இப்படி எக்கச்சக்க மாற்றங்களை வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க உங்களுடைய ரேஷன் கார்டில். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து டூப்ளிகேட் பிரிண்ட் வந்து நீங்கள் வந்து தனியாக அப்ளை பண்ணணும். நீங்கள் கார்டை தொலைச்சிட்டாலோ அப்படி இல்லை வந்து கார்டு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துலையும் வந்து உங்களால் வந்து டூப்ளிகேட் பிரிண்ட் பண்ணிக்க முடியும். அது எப்படி வந்து புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெட் கலரோட சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்திட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு. உங்கள் மொபைலில் இருக்கிற குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் W W dot T N P D S dot G O V dot in அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கூட நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். நான் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ண உடனே பாருங்கள் ஹோம் பேஜ் வந்துருச்சு. நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரைட் கலரில் ஒரு த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெஸ்க்டாப் வியூ வந்து நான் வைக்கிறேன். பாருங்கள், டெஸ்க்டாப் வியூ வந்து செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு தேவையான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நகல் மின்னணு அட்டையில் வந்து செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலையை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கைபேசி எண், அதாவது வந்து தொலைபேசி எண் கேட்கும். ரெண்டாவது கேப்சா என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேப்சா வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கங்க. ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் வந்து கிளிக் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் வந்துடும். அப்புறம் ஃபோன் நம்பரை உங்களுக்கு டைப் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் கூட வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பரை டைப் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேப்சா என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் தான் டைப் பண்ண முடியுது. இப்போ நான் ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணுறேன். உங்களுக்கு இப்போ கையில் இருக்கிற ஃபோன் நம்பர் கொடுங்க, ஏன்னா ஓடிபி வரும். இப்போ என்ட்ரு பண்ணியாச்சு. என்ட்ரு பண்ண நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதாவது வந்து உங்களுடைய குடும்ப அட்டை வந்து யாரோட நம்பரில் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த நம்பர் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய ஓடிபியை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிவு செய் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் தான் நீங்கள் வந்து பேர் மாற்றுறது இல்லை ஃபோட்டோ மாற்றுறது எல்லா ஆப்ஷனுமே வந்து இதில் இருக்கும். இதில் நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும்.
பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு இருக்குது பாருங்கள். அதை கூட நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். குடும்ப உறுப்பினரில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் குடும்ப அட்டையில் வந்து கொடுத்த காசு கொடுத்தது, எவ்வளோ நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன பொருள்லாம் வழங்கியிருக்காங்க இப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டை பிறழ்வுகள்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து என்ன மாதிரியான வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய குடும்ப அட்டையில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா, இல்லை வேறு எதுவும் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா, இப்படி எல்லாமே இருக்கும். இப்போ பாருங்கள், அட்டை பிறழ்வுகள் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே பாருங்கள், குடும்ப உறுப்பினர்கள் வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. அட்டை பிறழ்வுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப அட்டையோட கடைசி ஸ்டேட்டஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணதாக இருக்கட்டும், இதோட டீட்டெயில் வந்து அதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் குறி குறிப்பு எண்ணம் இருக்கும். அந்த குறிப்பு எண்ணை நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹோம் பேஜுக்கு போயிருங்க. முகப்புன்னு அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் வந்துட்டோம். இப்போ ஹோம் பேஜ் வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரணும். நீங்கள் ஏற்கனவே போயிருப்பீங்க நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு சொல்லிட்டு, அதே லிங்க்கில் தான். ஆனால் அது வந்து ஃபஸ்ட் லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து யார் யார் இருக்காங்க, நீங்கள் கடைசியாக என்ன ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, அவங்களுடைய அட்ரஸ் என்ன, இப்படி டீட்டெயிலாம் இருக்கும். குடும்ப தலைவி யார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அட்டை பிறழ்வுகள், அட்டை தொலைந்ததற்காக. அட்டை பிறழ்வுகள்னால் நீங்கள் எதுவும் நேம் சேஞ்சஸோ இல்லை தலைவரோட சேஞ்சஸோ இல்லை தலைவர் தலைவி இந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அட்டை பிறழ்வுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன ரீசனுக்காக வந்து நீங்கள் மாற்றிருக்கீங்க, நேம் சேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இது குடும்பத் தலைவரை மாற்றுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ரீசன் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே பாருங்கள், இருபது ரூபா தான் வந்து சர்வீஸ் சார்ஜு. இதை இருபது ரூபாயை கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ரீப்ரிண்ட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய வட்ட வழங்கல் அலுவலகத்தில் போய் வாங்கிக்கலாம் உங்களோட குடும்ப அட்டையை. இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends.